சஹாபாக்குடைய சிந்தனையை எப்படி மாத்துறார் பாருங்க. ரசூலுல்லாஹ் சஹாபாக்களை வித்தியாசமாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உலகத்தில் பயிற்றுவித்தார்கள். ஒரு நாள் வாராங்க சஹாபாக்களோடு ரசூலுல்லாஹ். ரசூலுல்லாஹ் வாராரு, சஹாபாக்கள் பின்னால வாராங்க. இந்த உலகத்தின் மதிப்பையும் மரியாதையையும் ரசூலுல்லாஹ் சஹாபாக்குடைய உள்ளத்திலே இருந்து ஆழமாக கலட்டி எடுக்கிறார்கள். உதாரணத்தோடு ஒரு சிறந்த ஒரு டீச்சர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்படியே ஒரு ஆடு செத்து போய் இருக்குது. அந்த ஆட்டை ரசூலுல்லாஹ் காதை பிடிச்சு தூக்குறாங்க. சஹாபாக்கள்கிட்ட கேட்கிறாங்க, தோழர்களே இதுக்கு எவ்வளவு தருவீங்கன்னு கேட்டாங்க. அப்ப சஹாபாக்கள் சொன்னாங்க, யா ரசூலுல்லாஹ், உலகத்திலே இந்த ஆடு உயிரோடு இருக்கிற போது கூட யாருக்குமே விருப்பம் கிடையாது, செத்து போயிட்டு காது சிறுத்த ஆடு, இதை யாரு யார் ரசூலுல்லாஹ் காசு கொடுத்து பணம் கொடுத்து வாங்குவாங்கன்னு கேட்டாங்க. ரசூலுல்லாஹ் அவருடைய அற்புதமான மேனி, அவருடைய புனிதமான கரத்தால் ஒரு ஆட்டை பிடித்து, செத்த ஆட்டை பிடித்து, அந்த ஆட்டுடைய காதை பிடித்து சஹாபாக்களுக்கு தூக்கி காட்டுறாங்க ரசூலுல்லாஹ். கீழே வச்சுட்டு பாடம் நடத்தல ரசூலுல்லாஹ், ஒரு முயற்சி. அப்படியே காட்டின உடனே சந்தைகளால வார சஹாபாக்கள், பிசினஸ் நடக்கிற ஏரியாவால வார சஹாபாக்கள், எல்லார எண்ணமும் பிசினஸ் மைண்டோடு வந்த சஹாபாக்களை பார்த்து ரசூலுல்லாஹ் அந்த சந்தைக்குள்ளேயே செத்து போன ஆட்டுடைய காதை பிடித்து அவங்களோட மைண்ட ரசூலுல்லாஹ் மாத்துறாங்க. எல்லார பார்வையும் ஆட்டை தூக்கி காட்டின உடனே ஆட்டுல முழுகுது, எல்லாரும் ஆட்டை பார்க்கறாங்க. அப்ப ரசூலுல்லாஹ் அவர் அந்த நேரத்தையில் உலகத்தை பற்றிய உண்மையை உள்ளத்திலே உரைக்க ஆரம்பிக்கிறார். சஹாபாக்குடைய மனசை எல்லாத்தையும் கெச் பண்ணி, மைண்ட் எல்லாத்தையும் கெச் பண்ணி ஒரே இடத்துக்கு கொண்டு வந்தவுடன் சஹாபாக்குடைய பார்வைகள் எல்லாம் செத்த ஆட்டிலே இருக்கிறது. எல்லாரும் சொன்னாங்க, யாருக்கும் தேவையில்லை, உசுரோடு இருக்கிற போது கூட யாருக்குமே விருப்பம் இல்லை, செத்து போயிருக்குது, யாருக்கு விருப்பம் யாரு சொல்லான்னு கேட்டாங்க. அப்ப ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, தோழர்களே, எப்படி இந்த ஆடு, எப்படி இந்த செத்த ஆடு உங்களுக்கு விருப்பம் இல்லையோ, அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுடைய பார்வையில் இந்த ஆட்டை விடவும் இந்த உலகம் கேவலமானது என்றார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எப்படி பாடம் தோழர்களே, எப்படி பாடம்! மறக்குமா லைஃப்ல? வாழ்க்கையில் மறக்குமா? மறக்கவே மறக்காது. அப்படியான ஒரு பாடத்தை அல்லாஹ்வுடைய தூதர் இந்த உலகத்தில் வளர்த்து வளர்த்து வார்த்து வார்த்து சஹாபாக்களை